ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி நான்காவது ஸ்லோகம். யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனஹ கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசமுதாஹிருதம். யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனஹ கிரியதே பகுல ஆயாசம் தத்ராஜசமுதாஹிருதம். இந்த இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு கேட்டால், இப்போது சென் சென்ற ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை பார்த்தோம், அபல பிரேப்சுனா அப்படின்னு. அதாவது பயனில் இச்சை இல்லாதவனால், அதாவது எந்த காரியம் செய்கிறோமோ எந்த கிரியை செய்கிறோமோ அதுக்குள்ள அந்த பயன் என்ன கிடைக்குமோ அந்த பயனில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பயனில் ஒன்றும் விருப்பம் இல்லை. அப்படி செய்கிறவனோட காரியம் எப்படி இருக்கும்னு கேட்டால் அது வந்து சாத்விகம். பயனில் இச்சை இல்லாதவன் அவனுக்கு சாத்விகம். அதுபோல் பயனில் இச்சை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காரியம் அதனுடைய பலன் என்ன கிடைக்கும், அதுபோல் ஒரு வேகம், அது சாத்விகம் உச்சதே அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த க இதில் ஸ்லோகத்தில் காமேப்சுனா காமேப்சுனான்னு சொன்னால் பயனில் இச்சை உள்ளவனும் என்ன பயன் வேணும் கிடைக்குமோ அது தனக்கு கண்டிப்பாக வேணும், அதை நான் வந்து I don't want to forgo that அப்படின்னு அதை விடுறதுக்கு மனமில்லை. அதனால் பயனில் இச்சை உள்ளவனால், அதுக்கப்புறம் ச அகங்காரேணவா, அப்புறம் அகங்காரம், நான் தான் பண்ணுறேன், என்னால் எல்லாம் பண்ண முடியும், நான் தான் நான் பண்ணுறதுனால தான் இப்படி வேலையே சரியாக நடக்கிறது அப்படின்னு சொல்கிறவன். அதாவது ச அகங்காரேணவா அகங்கார புத்தியுடனோ, புனக மீண்டும் மீண்டும் அதையே செய்யணும், அந்த வேலையை நம்மளே செய்து முடிக்கணும், அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதோ அது என்ன தொழில் வருதோ அது தனக்கே வேணும்னு நினைக்கிறவனோ, பகூல ஆயாசம் மிகுந்த பிரியாசையுடனோ, எத் கர்ம எந்த விதமான கர்மங்கள் செய்யப்படுகின்றதோ, கிரியத்தே செய்யப்படுகின்றதோ, தத்து அது அதுவோ எனில் ராஜசமுதாகிருதம், அது ராஜசமான கிரியைகள், ராஜசமான காரியங்கள், ராஜசமான கர்மங்கள் என்று சொல்லப்படுகிறது.
அதாவது பயனில் இச்சை இருக்கிறது, அந்த பயனில் வரக்கூடிய பலன் இருக்கே அதை விடுவதற்கு மனமில்லை, அவசியம் தனக்கே வேணும், அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதுக்காக மீண்டும் மீண்டும் அதிலேயே ஒரு முயற்சி செய்து செய்தாலும் ஏற்புடையது. அதிலே அகங்கார புத்தி, தன்முனைப்பு, தானே தான் எல்லாம் செய்கிறோம், தான் இருக்கிறதுனால தான் அந்த வேலையை முடிக்கிறது, ஒர்க் அக்காம்ப்ளிஷ்டு அப்படின்னு சொல்கிறவன்னா இருக்கானே, அதுபோல் இருக்கிறவன் அத்தகைய கர்மங்கள் அது நியமமாக செய்தாலும் அது ராஜசம் என்கின்ற அடிப்படையில் அமைந்துவிடும். ராஜசம் என்ன சொன்னால் விருப்பம் இருக்குது, பயனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலை செய்யறதுனால. இப்போது ராஜசம் என்ன சொன்னால் பயனில் ஈடுபாடு இருக்கணும் சில நேரத்தில். ஆனால் அதனால தான் இந்த அத்தியாயத்துக்கு சந்நியாச யோகம் அப்படின்னு சொன்னார். அதுக்காக எந்த ப வேலை செய்யறதா இருந்தாலும் அதில் நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது, ஈடுபாடு இருக்கக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக நன்னா செய்யணும், அவசியம் சிறப்பாக செய்யணும். அதற்கு மாற்று இன்னொன்று இருக்குது அப்படின்ற அந்த முயற்சியே இல்லாமல் நிச்சயமாக நம்மளே அந்த வேலையை சிறப்பாக செய்யணும். ஆனால் அந்த செய்யக்கூடிய பலன் விளைவுகள் இருக்கின்றதே, விளைவுகளில் ஒருபொழுதும் ஈடுபடக்கூடாது, விளைவுகளில் ஒருபொழுதும் என்ன விருப்பம் இருக்கக்கூடாது. விளைவு என்ற நற்கர்மங்களாக இருந்தால்தான் செய்கிறோம் இல்லையா, அந்த நற்கர்மங்களுக்கு ஒரு பின் விளைவுகள் உண்டு, சிறப்பான விளைவுகள் உண்டு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது உண்டு, அதில் நிறைய பயன் இருக்கும், அதில் வசதி வாய்ப்புகள் மேலும் மேலும் பெருகும். அப்படின்னா அந்த வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்காக இந்த காரியங்களை செய்யாமல் அதில் செய்ய வேண்டும், நம்மளுக்கு ஈடுபாடு இருக்குது, அந்த என்ன இருக்கு பலனில் இச்சை இல்லாதவனாய் அப்படின்னு சொன்னார் இல்லையா முன்னா முன் முதல் ஸ்லோகத்தில் அபல பிரேப்சுனா அப்படின்னு சொன்னார். இங்கே என்ன சொன்னார், காமேப்சுனா, செய்யக்கூடிய காரியங்கள் பயனில் இச்சையுள்ளவனாக செய்தால் அதற்கு ராஜசம் என்று சொல்லப்படும். அந்த ராஜசமான கர்மங்கள் மீண்டும் மீண்டும் கர்மங்களிலேயே திளைத்துமே தவிர அதிலிருந்து மேலே வருவதற்கு வழிவகை செய்யாது. கம கர்மாவிலேயே நம்ம மூழ்கின்னு இருந்தால் அதுலேருந்து வெளியில் வந்தால் தானே அதுக்குண்டான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். மோட்சம் வேணும்னு சொன்னால் இதுலேருந்து க பலனில் இச்சை இல்லாமல் என்ன அதுலேருந்து விலகி நின்று செய்யணும். அது விலகி நின்று செய்ய மாட்டார்கள் ராஜச குணமுடையவர்கள். அதுபோல் இருக்கிறதுனால அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்களும் ராஜசமானது என்றே கூறப்படும் என்று பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.